بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: ولنبلونكم بالشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. صدق الله مولانا العظيم. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பல்வேறு நியமத்துகளில் ஆஃபியத் என்பது ஒரு சிறந்த ஒரு நியமத். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகுவதற்கு கடைசியிலே பேசிய பேச்சுக்களில் சலுல்லாஹ் அல் ஆஃபியா என்று சொன்னார்கள். அல்லாஹ்விடத்தில் நீங்கள் ஆஃபியத்தை கேளுங்கள். ஆஃபியத் என்று சொன்னால் எல்லா விதத்திலும் நலன், உடல் நலனை குறிப்பாக எடுத்துக்கொள்வது. இன்றைக்கு ஹலால் ஹராம் என்கின்ற சரியத்தின் சட்டங்கள் அத்தனையுமே ஒரு மனிதனுக்கு நன்மை பயப்பவை, ஒரு மனிதனுக்கு தீமையை உண்டாக்குபவை. இதை அடிப்படையாக கொண்டது. பல விஷயத்தை இஸ்லாம் ஹராமாக்குகிறது. கீறி கிழிக்கக்கூடிய பிராணிகளை சாப்பிடக்கூடாது. கீறி கிழிக்கக்கூடிய பறவை இனங்கள், வேட்டையாடக்கூடிய பறவை இனங்கள், இவைகளையெல்லாம் சாப்பிடக்கூடாது என்று ஒரு சட்டம். இது ஹராம்ல வரும். ஏன் இதையெல்லாம் ஹராமாக்கினான் என்று நீங்கள் ஆய்வு செய்தால் இவற்றில் இருக்கக்கூடிய மிருக குணம் மனிதர்களுடைய எண்ணங்களையும் பிரதிபலிக்கும். எனவே இவைகளை சாப்பிடக்கூடாது. பன்றியை சாப்பிடக்கூடாது, இரத்தத்தை சாப்பிடக்கூடாது, தானாக இறந்தவைகளை சாப்பிடக்கூடாது. ஏன் இவற்றை சாப்பிடக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லக்கூடிய அதே காரணங்களை இன்றைக்கு மருத்துவ உலகம் சொல்கிறது. இவற்றில் என்னென்ன கெடுதிகள் இருக்கின்றன. ரத்தத்தை இன்றைக்கு நீங்கள் கறி கடைக்கு போனீங்கன்னா ஒரு கொட்டால ஊற்றி வச்சிருக்கிறாங்க. ரத்தத்தை சாப்பிடுதல் என்ற வழக்கம் இருக்கிறது. நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா உங்கள் உடம்புல என்ன நோயின்னு கண்டுபிடிக்கணும்னா பிளட் எடுப்பாங்க. அந்த ரத்தத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன நோயின்னு கண்டுபிடிச்சு விடுவாங்க. இன்றைக்கி அந்த அளவுக்கு ரத்தத்தில் எல்லா விதமான நோய் சார்ந்த உடலுடைய ஒட்டுமொத்த விஷயங்களும் ரத்தத்துக்குள்ளே அடங்குகிறது. அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான், வத்தமு வலஹ்முல் ஹின்சீர் ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து, தானாக இறந்தவைகளை சாப்பிடாதீர்கள். வத்தமு, ஓட்டப்பட்ட இரத்தங்களை நீங்கள் சாப்பிடாதீர்கள். வல்லஹ்முல் ஹின்சீர், பன்றியை நீங்கள் உண்ணாதீர்கள். இது நேரடியாக தடை. ஏன் இவற்றிலே இதையெல்லாம் தடை செய்திருக்கிறது என்றால் அவற்றிலே இருக்கக்கூடிய கிருமிகள், நச்சுத்தன்மைகள், அவைகள் எப்படியெல்லாம் மனிதனுக்கு ஊறு விளைவிக்கின்றன என்பதை பற்றிய காரணங்களால் இவைகள் தடை செய்யப்படுகிறது.
அல்லாஹ் மதுவை தடை செய்கிற போது சொல்லுகிறான், இதில் உங்களுக்கு கெடுதி இருக்கிறது என்று காரணத்தை சொல்லி ஒரு மனிதனுக்கு அதனால் ஏற்படக்கூடிய எத்தனை பாதிப்புகள் இருக்கின்றன என்பதை மிக சுருக்கமான வார்த்தைகளில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். இப்படி ஆஃபியத்துக்கு எதிரான பல்வேறு விஷயங்கள், உடல் நலனுக்கு எதிரான விஷயங்கள், இவற்றையெல்லாம் மார்க்கம் தடை செய்து வைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அல்லாஹ்விடத்தில் ஆஃபியத்தை நாம் கேட்கிறோம் என்று சொன்னால் ஆஃபியத்துக்கு எதிரான, உடல் நலனுக்கு எதிரான, சுகாதாரத்துக்கு எதிரான இது போன்ற விஷயங்களை நாம் தவிர்த்தும் இருக்க வேண்டும். கேட்கறது அல்லாட்ட அல்லாஹ் ஆஃபியத்து கொடு. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய உணவு பதார்த்தங்களை யோசியுங்கள். குழந்தைகள் ஜங்க் ஃபுட்டுகள் கேட்கிறார்கள். இன்றைக்கு குர்குரே என்கின்ற ஒரு வேதிப்பொருளோடு ஜாயின் பண்ணப்பட்ட ஒரு உணவுப் பொருள் குழந்தைகளுக்கு நாம் வாங்கி கொடுக்கிறோம். அதில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகள் குடலில் எவ்வளவு பெரிய பாதிப்பை உண்டாக்குகிறது என்று வீடியோக்களையும் நாம் பார்க்கத்தான் செய்கிறோம். சில விஷயங்கள் இருக்கின்றன, அது உணவே இல்லை என்று இன்றைக்கு சொல்லக்கூடிய அந்த உணவு சார்ந்த அந்த சுகாதார துறைகளில் வரக்கூடிய செய்திகளை நாம் படிக்கத்தான் செய்கிறோம். எனவே உடல் நலனில் அக்கறை கொள்ளுகின்ற போது பலவற்றை நாம் உண்ண வேண்டாம் என்று அல்லாஹ் தடை செய்திருக்கிறான். சிலவைகளில் எந்த விதமான பிரயோஜனம் இல்லை, கெடுதி இருக்கிறது என்று புரிந்து கொள்ளுகிற போது அவற்றிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அவற்றிலிருந்து நாம் நம்முடைய குழந்தைகளையும் தடுத்து கொள்ள வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் ஆஃபியத்தை கேட்டார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் சொன்னார்களாம், யா அல்லாஹ், நீ மூசாவா மாறி நான் அல்லாஹ்வாக மாறிவிட்டால் அல்லாஹ்வாகிய என்னிடத்தில் நீ என்ன கேட்பாய்? நான் மூசா, நான் அல்லாஹ்வா போயிட்டேன், அல்லாஹ்வாகிய நீ மூசாவா கொஞ்ச நேரம் மாறிக்க, என்னிடத்தில் நீ என்ன துவா செய்வாய் என்று கேட்டார்களாம். அல்லாஹ் சொன்னானாம், இவ்வுலக வாழ்க்கையில எதையோ நம்ம கேட்கிறோம், உலக வாழ்க்கை என்றால் உலகத்துல என்னவெல்லாம் வேண்டும் என்று பெரிய பட்டியல் நமக்கு இருக்கிறது. ஆனா அல்லாஹ் ஒரே ஒரு விஷயம் சொன்னான், இந்த உலகத்துல வாழ்ந்து முடிக்கிற வரைக்கும் நான் கேட்கக்கூடிய ஒரே விஷயம் ஆஃபியத்தை கேட்பேன் என்று அல்லாஹ் சொன்னான். உடல் நலனோடு கடைசி வரை இருக்கிற தன்மையைத்தான் இந்த உலகத்தில் நான் கேட்பேன், இதை தாண்டி இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை என்று அல்லாஹ் பதில் சொன்னான். அப்படி என்றால் அதற்கான மரியாதை எப்படிப்பட்டது? ஒரு மன்னர் காட்டு வழியா போய் கொண்டிருந்தார். கடுமையான தாகம், தண்ணி குடிச்சே ஆகணும் என்ற கட்டத்துல எல்லோரிடத்திலும் போய் முதல்ல தண்ணியை தேடுங்கப்பா, வேட்டையாடுறதை விடுங்க என்று சொன்ன உடனே காட்டுக்குள்ள ஒரு ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறாரு, ரொம்ப நாளாக இருக்கார் போல இருக்கு, அவர்கிட்ட தண்ணி ஏதாவது விற்போம்னு சொல்லி அவரிடத்தில் அழைத்து போனார்கள். அவர் குடுவையில் தண்ணி வச்சிருந்தார். ஒரு டம்ளரில் ஊற்றி கொடுத்தார். கொடுக்கறதுக்கு முன்னாடி சொன்னார், எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த தண்ணியை கேட்குறீங்களே, இந்த டம்ளர் தண்ணிக்கு நீங்கள் என்ன தருவீங்கன்னு கேட்டார். நான் இப்போ இருக்கிற நிலைமையில என் நாட்டில் பாதியை கொடுத்துருவேன்னு சொன்னார். தண்ணியை குடித்தார். அப்படியே வேட்டைக்கு போய் கொண்டே இருந்தார். திடீர்னு வயிற்று வலி தொடங்கிடுச்சு. அந்த நீர் பிரியவில்லை. தண்ணி குடிச்சிட்டாரு, சிறுநீராக வெளியே வருவதற்கு அது தவிக்கிறது. அவரால் முடியல, கீழே உழுந்து புரள்றார். அவரால் நிலை கொள்ள முடியவில்லை. அவரே கூப்பிட்டு வந்தாங்க. அவர் பார்க்கறதுக்கு ஒரு முனிவர் மாதிரி இருக்கார், ஏதோ ஒரு மருத்துவர் மாதிரி தெரிகிறார். அவரே கூப்பிட்டு வாங்க, முக்குதுன்னு சொன்ன உடனே அவர் சொன்னார், இந்த நீர் உங்கள் உடம்புல இருந்து பிரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் என்ன தருவீங்கன்னு கேட்டார். நாட்டில் உள்ள மிச்ச பகுதியும் கொடுத்துருவேன்னு சொன்னார். ஒரு தண்ணீர் உள்ளே போகிறதும் அந்த போன தண்ணீர் மிகச் சரியாக அது உடலை விட்டு பிரிவதும் அவ்வளவு பெரிய நியமத். இன்றைக்கு இருக்கக்கூடிய உலக வாழ்க்கையில் நாம் தேடக்கூடிய மிக முக்கியமான விஷயம், அல்லாஹ்விடத்துல எதையோ கேட்கிறோம், அல்லாஹ் எதையும் கேட்காமல் நாம் உடலை இயக்கி கொண்டிருக்கிறார். அந்த உடல் இயக்கம் நம்மை எந்த சிந்தனையும் இல்லாமல் அது மிகச்சரியாய் போய் கொண்டிருக்கிறது. இந்த நியமத்திற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கி எழுந்தவுடன் சொன்னார்கள், 300 தடவை 300 சதக்காக்களை நான் செய்ய வேண்டும். காரணம் 300 மூட்டு என் உடம்புல இருக்கு. அந்த மூட்டுக்களை மிகச் சரியாக அல்லாஹ் மீண்டும் எழுப்பி கொடுத்திருக்கிறார். நாம் என்ன தூங்கி எந்திரிச்சார் என்ன துவா ஓதுறோம்? யா அல்லாஹ், என்னை தூங்கிய தூக்கம் என்ற மரணத்துக்கு பிறகு எனக்கு உயிர் கொடுத்து எழுப்பி அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் என்று சொல்வோம். தூங்கி எந்திரிச்ச உடனே அல்லாஹ் அப்படிப்பட்டது ஒரு நியமத்தை நாம் கேட்காமல் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறான். அந்த ஆஃபியத்தை பாதுகாக்க வேண்டும். அந்த ஆஃபியத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அந்த ஆஃபியத்துக்கு எதிரான உணவு பழக்கங்களிலிருந்து இன்ன வர பல்வேறு விஷயங்களிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பது மார்க்கம் நம்மிடத்தில் வலியுறுத்தக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களாக இருக்கின்றன. அல்லாஹ் நம்ம எல்லா விதமான நியமத்துக்களையும் நிறைவேற்றி வருகின்ற நல்ல தௌஃபீக்கை தந்துருவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி.
சுப்ஹானல்லாஹ். அதத